உங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும் போது யாருக்கிட்டையாவது உதவி கேட்டு கிடைக்காம போகுதா? அப்படி கிடைச்சாலும் அதை சரியா பயன்படுத்த முடியாம போகுதா? சில சமயம் கடவுள்கிட்ட உதவி கேட்கும் போது கூட உதவி கிடைக்காம போகுதா? அப்ப நாம கேட்கும் உதவி எப்ப கிடைக்கும்? யார்கிட்ட உதவி கேட்டா சரியான நேரத்துல கிடைக்கும்? நமக்கு கிடைக்கும் உதவி நமக்கு எந்த நேரத்துல பயன்படும்? அதை பத்தி கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட விளக்கமா சொல்லியிருக்காரு. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு நாள் மாலை நேரத்துல கிருஷ்ணரும் அர்ஜுனரும் வெளியே போறாங்க. அவங்க கிட்ட ஒரு ஏழை யாசகம் கேட்டு வராரு. தனக்கு 6 பிள்ளைகள் இருப்பதாகவும் குடும்பம் ஏழ்மையில் அவதிப்படுவதாகவும் சொல்றாரு. தனக்கு ஏதாவது உதவி செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்றாரு. அதை கேட்டு மனம் வருந்திய அர்ஜுனன் அவருக்கு ஒரு பை நிறைய பொற்காசுகள் கொடுத்து இதை வைத்துக் கொண்டு பிழைப்பு நடத்துங்கள்னு சொல்றாரு. அந்த ஏழையும் அந்த பணப்பையை ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு கொண்டு போறாரு. பிள்ளைகளுக்கு வயிறு முட்டை சாப்பாடு தரணுங்கிறது மட்டும்தான் அவருடைய லட்சியமா இருந்துச்சு. அவர் பண மூட்டையோட போறதை பார்த்த ஒரு திருட்டு கும்பல் அந்த மூட்டையை பறிச்சுக்கிட்டு ஓடி போயிடுறாங்க. அந்த ஏழை அதிர்ந்து போறாரு. கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலையேன்னு கவலை அவரை வாட்டுது. மறுநாள் அதே இடத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனன் நிக்கிறாங்க. அவங்க கிட்ட மறுபடியும் உதவி கேட்க கஷ்டமா இருந்தாலும் வேறு வழி இல்லாம அவங்க கிட்ட யாசகம் கேட்கிறாரு அந்த ஏழை. அர்ஜுனன் கிட்ட நடந்த விஷயத்தை சொல்றாரு. கொள்ளை கும்பல் கிட்ட பணமூட்டையை பறி கொடுத்த விஷயத்தை கேள்விப்பட்ட அர்ஜுனன் அந்த ஏழையை பார்த்து பரிதாபப்படுறாரு. அது போனால் போகட்டும் ஐயா, இப்போது உங்களுக்கு மரகத கற்கள் நிறைந்த ஒரு மாலையை தருகிறேன். இது விலை மதிப்பற்றது, இதை விற்று உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்கள்னு சொல்ல அந்த ஏழையும் அந்த மரகத மாலையை பத்திரமா தன் வீட்டுக்கு கொண்டு போறாரு. ஏற்கனவே பொற்காசு மூட்டையை தொலைச்சதால இந்த மாலையை தொலைக்காம பத்திரமா வைக்க நினைச்ச ஏழை தன் வீட்டுல இருந்த ஒரு மண் பானையில் தன் மனைவிக்கு கூட தெரியாம ஒளிச்சு வைக்கிறாரு அந்த மரகத மாலையை. மறுநாள் காலை அதை கொண்டு பக்கத்து ஊரில் விற்க நினைச்சு இரவு தூங்கிடுறாரு. மறுநாள் காலை பக்கத்து ஊருக்கு போக கிளம்பிய அவர் மரகத மாலை இருந்த பானையை தேட பானை எங்கேயும் காணல. பயந்து போன அவரு மனைவியை தேட மனைவியும் காணல. கொஞ்ச நேரம் கழிச்சு பானையோட ஆத்தங்கரைக்கு போன மனைவி பானையில தண்ணிய புடிச்சிட்டு வராங்க. கணவன் மரகத மாலை எங்கன்னு கேட்க தனக்கு எதுவுமே தெரியாதுன்னு தான் தண்ணீர் பிடிக்க பானையை கொண்டு போய் தண்ணியை மொண்டுட்டு வந்ததாகவும் சொல்றாங்க. இப்பதான் இந்த ஏழை மற்றும் அவரது மனைவிக்கு மரகத மாலை ஆத்து தண்ணியில போயிடுச்சுங்கிறது புரிஞ்சுது. அந்த ஏழைக்கு மனவலி அதிகமாச்சு. தனக்கு மட்டும் ஏன் எந்த உதவியும் பயன்படாம போகுதுன்னு வருத்தப்படுறாரு. மறுநாள் அதே இடத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்த அவருக்கு மறுபடியும் உதவி கேட்க வெக்கமா இருந்துச்சு. அதனால எதுவும் கேட்காம அங்கேயே நிக்கிறாரு. அவரு தயக்கத்தோட நிக்கிறத பார்த்த அர்ஜுனன், ஐயா ஏன் உங்க முகம் வாடி இருக்கு? நீங்க இந்நேரம் நான் கொடுத்த மரகத மாலையை வித்துட்டு கை நிறைய பணத்தை சந்தோஷமா வீட்டுக்கு கொண்டு போயிருக்கணுமே, நீங்க ஏன் சோகமா இருக்கீங்கன்னு கேட்க அதுக்கு அந்த ஏழை மனிதன் மரகத மாலை ஆத்துல போயிடுச்சுன்னு சொல்றாரு. அதை கேட்ட அர்ஜுனனுக்கு அதிர்ச்சியா போச்சு. கிருஷ்ணனை பார்த்து அர்ஜுனன் கேக்குறாரு, கோவிந்தரே, இந்த ஏழையின் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தான் நான் அவருக்கு உதவுகிறேன். ஆனால் நான் செய்த உதவி ஏன் அவரை சென்று அடையவில்லைன்னு கேட்கிறாரு. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, அர்ஜுனா, அதற்கான விளக்கத்தை என் வாயால் சொல்ல முடியாது. நடக்க போவதை நீயே உன் கண்களால் பார்த்து புரிந்து கொள்னு சொல்லிட்டு அந்த ஏழை மனுஷன் கையில் ஒரே ஒரு நாணயத்தை கொடுத்துட்டு போக சொல்றாரு. இந்த ஒரே ஒரு நாணயம் எனக்கு எதற்கு உதவ போகிறதுன்னு யோசிச்ச ஏழை மனிதன், சரி சரி, நான் யாசகம் கேட்கவே தகுதியற்றவன் ஆகிவிட்டேன், அதனால் இதற்கு மேல் அவரிடம் நான் யாசகம் கேட்பது தவறுன்னு நினைச்சு தான் ஏற்கனவே செய்த தவறுகளை நினைச்சு வருந்திக்கிட்டே வீட்டுக்கு போறாரு. இந்த ஒரு நாணயத்தை வச்சு பிள்ளைகளுக்கு நிறைவா எதுவுமே வாங்கிட்டு போக முடியாதேன்னு நினைச்ச அந்த ஏழை யாசகன் ஒரு மீனவன் தன் கையில் ஒரு மீனை வச்சுக்கிட்டு வித்துட்டு நிக்கிறத பாக்குறாரு. அந்த மீனை அப்பதான் ஆத்துல இருந்து புடிச்சிருக்காங்க போல. ஏன்னா மீன் உயிருக்காக போராடும் நிலையில் துள்ளிக்கிட்டே இருக்கு. அதை பார்த்த ஏழை மனுஷனுக்கு ஒரு யோசனை வருது. கிருஷ்ணர் கொடுத்த ஒரு நாணயத்தை வச்சு வீட்டுக்கு எதுவும் வாங்க முடியாது, அதனால அந்த நாணயத்தை வச்சு இந்த மீனை வாங்கிக்கிறேன், அதை வாங்கி ஒரு தண்ணி குடுவையில போட்டுட்டா இது உயிர் தப்பிக்கும், பாவம் வாயில்லா ஜீவனையாவது காப்பாத்துவோம் நினைச்சுக்கிட்டே அந்த மீனை வாங்கி அதை ஒரு தண்ணீர் குடுவையில போடுறாரு. அப்பதான் கவனிக்கிறாரு, மீனின் வயிறு கொஞ்சம் உப்பலா இருந்துச்சு. இந்த மீன் எதையாவது தின்னு இருக்குமோ, பாவம் வயிறு இப்படி வீங்கி இருக்கேன்னு நினைக்கும் போது மீன் எதையோ கக்குது. மீனின் வாயிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொருள் வெளி வந்து விழுது. என்னடான்னு பார்த்தா நேத்து அர்ஜுனன் கொடுத்த மரகத மாலை தான் அது. இப்போ நாம இங்க ஒரு பிளாஷ்பேக் பார்ப்போமா? அந்த ஏழை மனுஷனோட மனைவி வீட்டுல இருந்த பானைய ஆத்துக்கு கொண்டு போறாங்க. அது விடியற்காலை நேரம்ங்கிறதால லேசா இருட்டு இருந்துச்சு. அதனால பானையில மாலை இருக்கிறத மனைவி கவனிக்கல. அப்படியே ஆத்துல பானையை முக்கி பானையை அப்படியே கழுவிட்டு தண்ணியை மொண்டுகிட்டு போறாங்க. பானையை கழுவும் போது மாலை ஆத்து தண்ணிக்குள்ள முழுகுது. அதை ஒரு மீன் உணவுன்னு நினைச்சு சாப்பிடுது. மறுநாள் அந்த மீன் மீனவர்கள் வலையில சிக்கிக்குது. இதை விற்க வந்தப்ப அந்த ஏழை மனுஷன் அதன் உயிரை காப்பாத்த நினைச்சு ஒரு நாணயம் கொடுத்து அதை வாங்கிக்கிறாரு. இப்ப அந்த குடுவையில அது தான் விழுங்கிய மாலையை கக்கிடுது. அதை பார்த்த அந்த ஏழை மனிதன், ஆஹா கிடைச்சிருச்சு, ஏன் பொருள் எனக்கு கிடைச்சிருச்சுன்னு கத்துறாரு. அந்த நேரத்துல முதல் நாள் பை நிறைய பொற்காசுகள் கொண்டு போன திருடர்கள் அந்த பக்கம் வராங்க. ஆஹா, அந்த மனுஷன் நம்ம பார்த்துட்டாரே, நாம கையும் களவுமா அகப்பட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லி தப்பி ஓட திரும்புறாங்க. அங்க கிருஷ்ணர் அர்ஜுனனை பாக்குறாங்க. பயந்து போன கொள்ளையர்கள் அந்த பையை ஏழை மனுஷன் கிட்ட தூக்கி போட்டுட்டு ஓடியே போயிடுறாங்க. இப்ப அந்த ஏழை யாசகனுக்கு முதல் 2 நாட்கள் அர்ஜுனன் கொடுத்த பொருட்கள் திருப்பி கிடைச்சிருச்சு. அந்த ஏழை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சந்தோஷமா தன் வீட்டுக்கு போறாரு. இப்ப அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் வருது. கிருஷ்ணர் கிட்ட தன் சந்தேகத்தை கேட்கிறாரு. வாசுதேவரே, நான் இந்த ஏழையின் நிலை அறிந்து மனமாற உதவி செய்ய முன் வந்து உதவினேன். அது அவருக்கு போய் சேரவே இல்லையே. ஆனால் தாங்கள் கொடுத்த அந்த ஒற்றை நாணயம் எப்படி இழந்த எல்லாவற்றையும் பெற்று தந்தது?
இது
எல்லாம் விதி பயனா அல்லது முன்வினை பயனான்னு கேட்க, அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, அர்ஜுனா, நீ 2 முறையும் உதவி செய்த போது அவன் தான் மட்டுமே நன்மை பெற வேண்டும், தன் குடும்பம் தன் குழந்தைகள் பசியால் வாடக்கூடாது என்று சுயநலமாக உதவிகளை கேட்டு பெற்றான். மேலும் அவன் செய்த பாவத்தின் பலன்களும் அதோடு சேர்ந்து தன் கர்ம வினையை ஆற்றியது. அதனால் அவனுக்கு நீ செய்த உதவிகள் சென்று சேரவில்லை. ஆனால் நான் ஒற்றை நாணயம் கொடுத்த போது அதை அவன் தன் சுயநலத்துக்காக பயன்படுத்த எண்ணாமல் இன்னொரு உயிரை காப்பாற்ற விரும்பினான். அவ்வாறு தன்னலமில்லாமல் அவன் உதவி செய்ய நினைத்த போது அவன் செய்த பாவத்தின் பலன்கள் தன் கர்மவினைகளை ஆற்ற முடியாமல் செயலிழந்து போக அவனுடைய நல்ல எண்ணத்துக்கான பலன்களாய் அவன் நழுவவிட்ட 2 உதவிகளும் கிடைக்கப் பெற்றன. எனவே நாம் வேண்டும் உதவிகள் நமக்கு கேட்டபடி கிடைக்க வேண்டும் என்றால் நம் மனதில் சுயநலத்தன்மை இல்லாமல் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உதவும் எண்ணம் இருக்க வேண்டும். பிரதிபலன் எதிர்பாராமல் உதவும் மனம் இருப்பவனுக்கு முற்பிறவி பாவங்கள் வேலையே செய்யாது. ஏனென்றால் அவர்களுடைய நல்ல எண்ணங்கள் அவர்களை சுற்றி ஒரு நேர்மறை அலையை உருவாக்கி நடப்பதை எல்லாம் நன்மையாக மாற்றிவிடும்னு சொல்றாரு கிருஷ்ணன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நீங்கள் கேட்ட உதவி கேட்டபடி கிடைக்க என்ன செய்யணும். பிரதிபலன் எதிர்பாராமல் நீ ஒருவருக்கு உதவி செய்ய, பிரதிபலனை எதிர்பார்க்காமல் இன்னொருவர் உனக்கு உதவி செய்வார். இந்த கருத்தோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். தமிழ் வெற்றி கதைகள் அப்படிங்கிற இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.